தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1058. இறப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், இறப்பவர் இல்லை என்றால் இவ்வுலக வாழ்க்கை மரப்பாவையை கயிறு கட்டி ஆட்டி வைக்கும் பொம்மலாட்டம் போலமைந்துவிடும். இல்லை என்று வருவோர்க்கு கொடுத்து உதவுதலே வாழ்க்கையை பயனடைகின்றது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், இரவல் கேட்பவர்கள் இல்லையென்றால் பூமியில் வாழ்பவர்கள் பொம்மைகள் போன்று உயிரற்ற பூத உடலாய் வாழ்வார்கள். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுதலே மனித வாழ்க்கைக்கான சிறப்பான ஆற்றலாகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.